Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகம் பார்த்திராத ஊசிமலை காட்சி முனைக்கு நான் போயிருந்தேன். அந்த பகுதியை பற்றியும் அப்படியே பைக்காராவில் போட்டிங் போனதை பற்றியும் பார்க்க போகிறோம். விருப்பம் உள்ளவங்க என்னோட பயணிங்க. இன்றைக்கி வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் தங்கியிருந்த அந்த ரிசார்ட்டோட அழகை காட்டுறேன் பாருங்கள். நான் எந்த குளிராக இருந்தாலும் சுடு தண்ணி பயன்படுத்த மாட்டேன், பச்சை தண்ணியை தான் குளிப்பேன். ஆனால் குளித்து முடிச்சுட்டு காலு கைக்கு தேங்காய் எண்ணெயை தேய்க்கிற ஒரு வழக்கம் இருக்குது. எங்கள் கிராமத்துலேருந்து அந்த பழக்கம். இங்கே வந்து பார்த்தா தேங்காய் எண்ணெய் பாட்டிலில் அது உறைஞ்சி போய் கிடக்கு. தேங்காய் எண்ணெய் எடுத்து தேய்க்கலாம்னு ரெடி ஆகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே உறைஞ்சி போயிருக்குது. இனி வெயிலில் காட்டினா தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் இதை வந்து தேங்காய் எண்ணெயை எடுக்க முடியும். இங்கே பாருங்க, சத்தம் கேட்குதா? கட்டியாகி கிடக்கு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்பாட்டு ஊசிமலை காட்சி முனை, நீடில் ராக் வியூ பாயிண்ட். சுற்றுலாவுக்கு போனீங்கன்னா இருக்கிற இடத்த என்ஜாய் பண்ணி ஆகணும். வாங்க போவோம். ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கும் போல இருக்கு நடந்து. அதுவும் செங்குத்தாக ஏறி போகிறது மாதிரி இருக்குது. அங்கே தான் அந்த ஊசி மலை காட்சி முனை இருக்குது. அதாவது தூரத்தில் கீழே இருந்து பார்த்தா அந்த ராக்கு ஊசி மாதிரியே நீட்டிக்கிட்டு இருக்குமா.
செல்ஃபி செல்ஃபி
செல்ஃபி இல்லைப்பா,
செல்ஃபி பேக் யா மலப்புறம் யா எடை ஆட்டோ தானே.
சேர நன்னாட்டு செக்கன்மாரு குறும்பா. இது கொஞ்சம் ஆபத்தான பகுதி, யாரும் சேட்டை பண்ணாதீங்கெல்லாம் எழுதி தான் போட்டிருக்காங்க. ஆனாலும் இங்கே தூரத்தில் பாருங்கள் சேட்டை எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு.
வேற லெவல் மலையெல்லாம்.
இந்த சைடில் ரொம்ப பள்ளம், அதனால் அந்த பள்ளம்னா பாதாளம். இந்த தடுப்பு கம்பிகள்லாம் போட்டிருக்காங்க. சிலர் இங்கேயே உட்காந்துட்டாங்க நடக்க முடியாமன்னு நினைக்கிறேன். ஒரு சில சுற்றுலா பயணிகள் எனக்கு பிரேக் போட்டாங்க, விலகலை. எப்படி விலகி போகிறதுன்னு தெரியல, திணறிக்கிட்டு இருக்கேன் நான். கொஞ்சோண்டு இடம் கிடைச்சிச்சு, விலகிங்கன்னு சொல்லி விலகி போயாச்சு.
இந்த இடத்துக்கு ஊசிமலை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதாவது கீழே இருந்து பார்த்தா தான் அது ஒரு ஊசியாக நீட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அப்படி ஒன்றும் தெரியலை. ஆனால் ஒரு சின்ன சைடில் உள்ள சின்ன பாதை மாதிரி இருக்குது. அதில் ஏறி தான் அப்படி போக வேண்டியிருக்கு. சின்ன குழந்தைகள்லாம் கூட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தனியாக போகுது, பேரண்ட்ஸ் கையில் பிடிச்சிக்கிறணும். காற்று வேறு ரொம்ப ஓவர் அடிச்சுக்கிட்டு இருக்கு. கேரளத்து பள்ளி குழந்தைகளை கல்வி சுற்றுலா அழைச்சிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. அவங்க ஒரு பெரிய டீமாக வந்து அந்த லைனில் போயிட்டுருக்காங்க. அதனால் குழந்தைகளுக்கு வழி விட்டு தான் நம்ம போக வேண்டியிருக்கு. ரொம்ப கொஞ்சம் குறும்புக்கார பசங்க இந்த பக்கம் கூடி மேலே போய் நின்றுட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு தான் எச்சரிக்கையெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் எல்லா ஊர்களையும் இப்படி குறும்பனுங்க இருக்கத்தான் செய்வானுங்க போல இருக்குது. மேலே போக போக காற்று அடிக்கிறது கூடுதலாக அடிக்குது. கம்பியில் பிடிச்சிக்கிறது நல்லது. கொஞ்சம் முடியாதவங்களோ இல்லை குழந்தைங்கள்லாம். இந்த இடத்துல வந்து இந்த தடுப்பு கம்பி எல்லாம் இப்படி பேந்து கிடக்குது, சாஞ்சு கிடக்குதுன்னா என்ன காரணம்? ஆட்கள் தள்ளி விட்டதா அல்லது காற்றடிச்சு இப்படி தள்ளி கிடக்கா? ஐயையோ, ரொம்ப ரொம்ப ஆபத்தானதாச்சே. ஊசிமலை காட்சி முனைக்கு வந்துட்டோம். இங்கேருந்தே பார்க்கும்போதே தெரியுதா, ஒரு ஊசியாக நீட்டிக்கிட்டு இருக்க அந்த மலை உச்சி. வேலி மாதிரி பள்ளம், அப்புறம் கொஞ்சம் மேடான பகுதி, அதுக்கப்புறம் வானம், அதில் வந்து மேகக்கூட்டம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு இந்த காட்சி? டீச்சர் மாதிரி குழந்தைகளை எல்லாரையும் பத்திரமா அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பிச்சிட்டு அவங்க கடைசியாக போகிறாங்க. இங்கே நில்ற.
வேற லெவல். பார்ப்போம். இதுக்கு பேர் என்ன, காட்சி கோபுரமா?
பார்த்தோம்னா தான் இது ஊசி மாதிரி தெரியுது.
ஓ, இங்கேருந்து பார்த்தா சப்பட்டையா இருக்கு. ஆமா, அதான் இந்த இடத்துல மட்டும் நிழல் இருக்கு வேறு. இந்த மேகத்தோடைய நிழல் அந்த இடத்துல மட்டும் தெரியுது, பாத்தீங்களா? அந்த இடத்துல இந்த ரெண்டு மேகத்தோடைய நிழல் தான் அப்படி கீழே விழுந்திருக்கிறதா நம்ம சரவணன் சொல்றாரு. இதுதாங்க ஊசிமலை காட்சி முனைங்கிறது. அங்கெல்லாம் போக முடியாது. அதனால நான் கொஞ்சம் அப்படி சும்மா ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த சைடில் கூடி மேலே வர்றதுக்கு ஒரு வழி இருக்கு.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே கூப்பிட்றாங்க, இங்கே வாங்க. தவளை மாதிரி தெரியுதா?
ஆமாம்,
அதான் தவளை மலை. சரிங்களா?
ஓகே. கொஞ்ச நேரத்தில் இந்த ஏரியாவே காலி ஆயிடுச்சு பாருங்க. வந்த இந்த பள்ளி குழந்தைகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் எல்லாரும் அடுத்த ஸ்பாட்டுக்கு ஓடியே போயிட்டாங்க. இவங்க யாரும் ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறவங்களா அல்லது ஃபோட்டோ எடுக்க வந்திருக்காங்களான்னு தெரியல. இது ஒரு டேஞ்சரான இடம். இது வந்து கொஞ்சம் போகக்கூடாதுதான் ஆளுகள்லாம். லேசா நான் எட்டி பார்த்துட்டு வரேன். நல்லா ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிட்டே பார்க்கணும். காத்தடிச்சு தூக்கிட்டு போயிடுச்சுன்னா எது வேற வம்பு. ரொம்ப ரொம்ப ஆபத்தான இடமா இருக்கு. அதனால யாரும் இதுக்குள்ள போகாதீங்க. சரி வா. உன் வயசா இருந்தா நான் பண்ணிருப்பேன். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். சுற்றுலா பயணிகளாக ஊசிமலையை பார்க்க வந்த குழந்தைகளுக்கு ஒரே சந்தோஷம். என்னுடைய கேமராவுக்கு முன்னாடி கையாட்டி சிரிச்சிட்டு போகுது.
ஊசிமலை காட்சி முனையில் வேற ஒன்றும் பார்க்கறதுக்கு இல்லை. அங்கேருந்து ஒரு டீயை குடிச்சிட்டு பைக்காரா லேக்குக்கு வந்தோம்.
இப்போ நாம பைக்காரா படகு இல்லத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
இந்த இடத்துல ஒரு என்ட்ரி டிக்கெட் வாங்கணும்.
Thank you.
இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்தது. கருங்குரங்குகள் குட்டிகளோட மரத்துக்கு மரம் தாவுனதை பார்க்க முடிஞ்சுச்சு.
குட்டியோட தாவுது.
கண்டிப்பா.
நல்ல பெரிய குரங்குகள் இருந்துச்சு, ஓடியே போயிருச்சு.
நம்மகிட்ட தான் வராங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த இடத்துல ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு வழி இருக்கு இல்லையா, இதில் கீழே போகக்கூடாது, மேலே இருக்கல அந்த ரோட்டு வழியாக தான் போகணும். அது நேராக குழாமுக்கு போயிடும். படகு சவாரியெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது அந்த கீழே இருக்க வழி வழியாக வரணும். டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க. நல்ல அமைப்பாக தெரியுது.
சரி, படகு இல்லாமல் அப்புறம் இறங்கி தானே இருக்கும்.
இப்போ தெரியுதா? அந்த கீழே இருந்து அந்த ரோட்டு வழியாக மேலே அந்த பக்கம் போக வேண்டியிருக்கும். இப்போ நாம் லேக்குக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ படகு குழாமில் நாம் உள்ளே போக போகிறோம். மற்ற வகையில் அப்படியே இந்த காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டே வாங்க. இங்கே ஓரளவு கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் இங்கே வர்றதுக்குள்ளே என்னுடைய டிஎஸ்பி மருமகன் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுகள் மூலமாக சொல்லி வச்சுருந்தார், டிக்கெட் புக் பண்ணி வச்சுருந்தார். எந்த படகுனாலும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. நாங்கள் ஸ்பீடு போட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டோம். இந்த படகு குழாமுக்கு புதுசாக ரெண்டு மோட்டார் சைக்கிள் மாதிரி இருக்கும்ல, அந்த போட்டு வந்திருக்கு. அதில் போயிட்டு வாங்கன்னு தான் என்னுடைய மருமகன் சொல்லியிருந்தார். ஆனால் இங்கே உள்ள ஒரு ஃப்ரெண்டு என்ன சொன்னார்னா, அது சேஃப் கிடையாது, நீங்கள் ஸ்பீடு போட்டை எடுத்துக்கோங்க, அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். சரின்னு அதையே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டோம். ஒரு பைக் போட்டு போகுது பார்த்தீங்களா?
என்ன தான் நமக்கு நீச்சல் தெரிஞ்சிருந்தாலும் அங்கே படகு குழாமில் உள்ள ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நமக்கு அந்த லைஃப் ஜாக்கெட்டு கொடுப்பாங்க, அதை கண்டிப்பாக போட்டுக்கிறணும். போட்டிங் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு நான் சரவணனை தேடி பார்க்குறேன். அவன் போய் யாருக்கோ ஃபோட்டோ எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒழுங்கா எடுத்து கொடுத்தியா அவங்களுக்கு?
10-12 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் அப்போ நாங்கள் போட்டிங் போகலை.
ரைட், ரொம்ப நல்லது.
எல்லாம் இந்த டைம் இல்லாத குறை தான். அதை பார்க்குறதா இதை பார்க்குறதா அங்கே போகிறதா இங்கே போகிறதாங்கிறதுல போட்டிங் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிரும்னு விட்டுட்டோம். இந்த தடவை அதை அவாய்ட் பண்ணியே விட்டோம். இப்போ நான் போட்டில் கிளம்பிட்டேன். என்னைய சரவணன் படம் பிடிக்கேன், சரவணனை நான் படம் பிடிக்கிறேன். ஒரு போட்டை ஒரு அலையில் ஒரு சுழட்டு சுழட்டின மாதிரி சுழட்டினாரு, மூஞ்சி பூரா தண்ணி அடிச்சு விட்டுருச்சு. லைஃப் ஜாக்கெட்டை கழட்டி அங்கே வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்கறதுக்காக போனேன். அப்படி போடு. போட்டு ஓட்டுறவங்க ரொம்ப கைதேர்ந்தவங்களாக இருந்தாங்க. இன்னும் சில இடங்களுக்கு போக வேண்டியிருக்குங்கிறதுனால அங்கேருந்து புறப்பட்டோம். பாருங்கள், இந்த இடத்துல இறங்கி குழாமுக்கு போகிறதுக்கு ஒரு வழி அந்த பக்கம் வச்சுருக்காங்க. அப்புறம் திரும்பி மேலே ஏறி போகிறதுக்கு இந்த வழியை வச்சுருக்காங்க. இந்த காட்சியில் லயிச்சு போய் சரவணே வராமல் அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கேன்.
சரவணாவா
என்ன சொல்லலையா? அவரை சொல்லி போயிடும். கீழேயா ஏறி இரு. ஸ்டேஷனில் தாண்டா இருந்தாப்புல. நீ சொல்லிட்டு வா, நான் ஸ்டேஷனில் அவரை பார்த்துக்கிறேன்.
அவரு இங்கே இருக்காரு.
இல்லை, ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துட்டு போய். என்ன நான் நிற்கவா?
பைக்காரா படகு குழாமுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு பை பை சொல்லிவிட்டு அங்கேருந்து புறப்பட்டோம். பார்த்தீங்களா, பைக்காரா படகு துறைக்கு போகும்போது இந்த ரோட்டில் தான் போனோம். இப்போ வரும்போது இந்த பக்கம் கூடி வர வைக்கிறாங்க. டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அப்படி வர வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து அந்த மேட்லேருந்து இறங்கிடுது பாருங்க. இப்போ மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். அங்கேருந்து புறப்பட்டு தொட்டபெட்டா போகலாம்னு பிளான் பண்ணி போயிட்டு இருக்கும்போது வழியில் இந்த கடையில் பார்த்தோம். இந்த மலைப்பகுதிகளில் உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த கேரட்டு இதுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காகவாவது ஒன்று வாங்கணும் இல்லையா? அதனால் ஒரு கேரட் ஒன்று வாங்கிட்டு அதை அப்படியே கடிச்சிட்டே போகலாம்னு பிளான் பண்ணி வாங்கியிருக்கோம். நிறைய ஃப்ரெஷ் காய்கறிலாம் வச்சுருக்காங்க. அந்த கடைக்கார தம்பி நீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொன்னாப்புல. நமக்கு தான் புத்தி போகாதுல்ல, எல்லாமே நல்லா இருந்தாலும் அதில் ஏதாவது நல்லதாக இருக்குமான்னு தேடி தேடி பார்த்து எடுக்கிறது நம்ம வேலை தானே. எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அதில் ஒரு கொத்தை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அங்கேருந்து வர்ற வழியில் இப்படி ஒரு பிக்னிக் ஸ்பாட், அதாவது ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருந்தது. பார்க்க அழகாக இருந்துச்சு. சரி, அதையும் போய் என்னதான் இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம்னு வந்தோம். கூடலூர் டு ஊட்டி வர்ற வழியில் இந்த மாதிரி ஒரு ஸ்பாட் இருக்குது. மறக்காமல் பார்த்துருங்க, கொஞ்சம் நல்லாவே இருக்குது இந்த இடம். பைன்மரக்காடுகள் தான். ஆனால் இந்த மரங்களில் பார்த்தீங்கன்னா ஏதோ கலரில் விழுந்திருக்கும்ல, அது மாதிரி இருக்குது. ஒரு வரிசையாக இல்லாமல் இந்த பாருங்க, ஒரு மாதிரியாக இருக்குது இந்த மரங்கள்லாம். இது ஒரு வியூ பாயிண்ட்டு தான். மற்றபடி இங்கே சிறப்பாக எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலை. அதனால் நாங்கள் போன வேகத்திலேயே திரும்பிட்டோம். அது சாதாரணமாக இருந்தாலும் உங்களுக்கும் காட்டணும் இல்லையா? அதனால் நண்பர்களுக்கும் இதை பாருங்கன்னு காட்டுறேன், அவ்வளோதான். இது கொஞ்சம் பசுமையாக இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். புல்வெளிகள்லாம் காஞ்சி போய் கிடக்கிறதுனால ஒரு மாதிரியாக இருக்குது. அங்கேருந்து நாங்கள் மீண்டும் இந்த அழகை பார்த்துட்டு திரும்பினோம். வர்ற வழியில் இந்த இது வந்து திரைப்பட படப்பிடிப்பு பகுதினே ஸ்டாப்பு பார்த்துக்குங்க. இந்த இடத்துக்கு பேரே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்னே சொல்கிறாங்க. படங்கள்லாம் இங்கே வந்து எடுப்பாங்க போல இருக்குது. இது ஒரு நுழைவு வாயிலாக இருக்குது. இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே போய் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா அந்த படப்பிடிப்பு பகுதியில் பார்க்கலாம். இந்த ஏரியாவுக்குள்ளே நீங்கள் சும்மா நுழைஞ்சு போயிடலாம். உள்ளுக்குள்ளே அந்த தெரியுது பாருங்கள், அந்த பகுதியில் தான் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அங்கே போய் நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே வரணும். ஆட்கள் டிக்கெட் எடுக்க போகும்போது இங்கே பாருங்கள், சிலர் வந்து அழகாக உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு நல்ல இடமா தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே அந்த தெரியுது பாருங்கள், அந்த பாதை நெளிஞ்சு நெளிஞ்சு அங்கே அது வழியே போய் அந்த எண்டுக்கு போகணும். எங்களுக்கு நேரம் இல்லை, அதனால் நாங்கள் அந்த எண்டுக்கு போகலை, இங்கேயே திரும்பிட்டோம். ஏன்னா நாங்கள் இன்னும் தாவரவியல் பூங்காவெல்லாம் பார்க்கணும் இல்லையா, அதனால் நாங்கள் இங்கே வந்துட்டோம் திரும்பி.
இந்த படப்பிடிப்பு பகுதிக்கு வர்ற வாகனங்கள்லாம் நிறுத்துறதுக்காக இந்த இடத்துல ஒரு இடம் வச்சுருக்காங்க. இந்த பகுதியில் ஒரு வித்தியாசமான காட்சியை நான் பார்த்தேன். அதை படம்லாம் பிடிக்காதீங்கன்னு அங்கே சொன்னாங்க. இருந்தாலும் நான் வந்து நண்பர்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக பிடிச்சிருக்கேன். வித்தியாசமான ஆடுகள் இது வந்து அதை வளர்க்குறவங்க ஏன் அதை படம் பிடிக்காதீங்கன்னு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியலை. இந்த பகுதியில் கொஞ்சம் குதிரை சவாரியெல்லாம் இருக்குது. இந்த குதிரை சவாரி போகிற இடங்கிறதுக்கு கீழே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல பள்ளமான ஒரு பகுதியாக இருக்குது. ஆடுகள்லாம் அங்கேருந்து தான் இங்கே வருதுங்க. இந்த ஆடுகளும் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு.
இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் அது எங்கே பார்த்து ஓடலை, இது பண்ணல, அது பாட்டு நிற்கிது.
அங்கிருந்து புறப்பட்டு வர்ற வழியில் நீர்வீழ்ச்சி ஒன்று இருந்துச்சு. அதோடைய வியூ பாயிண்ட் ஒன்று இருந்தது. அதை பார்க்கறதுக்கு ஆட்கள் கூட்டமாக நின்னாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு நான் பார்த்தேன். ஆனால் இப்படி மேலே ஓடி போய் ஏறி போனோம்னா அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கலாம்னு ஒரு படி வழியாக போகிறது மாதிரி இருந்துச்சு. அங்கே ஒருத்தர்ட்ட கேட்டேன், ஏறி போய் பாருங்கன்னு சொன்னாங்க. இதாண்டா நல்ல வாய்ப்பு, நீர்வீழ்ச்சி போகிறதுக்கு வரிசையாக ரொம்ப கூட்டம் இருந்துச்சு. அதனால் இது வழியாக மேலே ஏறி போய் அந்த காட்சியை பார்த்து பார்ப்போம் அப்படின்னு இது வழியாக போகிறேன். அது என்னடான்னா அந்த பக்கம் உள்ள ரோட்டை தான் காட்டுது. அந்த ரோடு அந்த பக்கம் கூடி வளைஞ்சு இந்த பக்கம் வருது. அடப்பாவியெல்லாம் ஏமாந்துட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் இப்போ இது வழியே ஏறி போனதை நொந்துட்டு திருப்பி வந்தேன். வேறு என்ன செய்யுது? இங்கே பாருங்க, இந்த ரோடு வழியாக தான் நான் கீழே இறங்கினேன். அந்த ரோட்லேயே கொண்டு போய் இது விட்டுருச்சு. இது யாரும் இப்போ பயன்படுத்துறதே இல்லை. ஒரு உள்ளூர் மக்கள் சுற்றி வந்து அந்த பகுதி போகிறதுக்கு பதிலாக இது வழி ஏறி போயிடுவாங்க போல இருக்குது. பொதுவாகவே இந்த மலைப்பிரதேசங்களில் வசிக்கின்ற மக்கள் வந்து இப்படி சாதாரணமாக மேலே ஏறி அந்த பக்கம் இறங்கிடுவாங்க. ஏன்னா ரோடு வந்து ரொம்ப தூரம் போய் வளைஞ்சு வரும். அதுக்காக என்ன செய்வாங்கன்னா இப்படி குறுக்கால ஏறிடுவாங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த ரோடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அடுத்து ஊட்டியில் லஞ்சு முடிச்சுட்டு தொட்டபெட்டா போகலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.